ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மின்சார வாகனம் வாங்க இருபதாயிரம் ரூபாய் வரை பெறுவது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எங்கே போய் அப்ளை பண்ணணும், இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த மின்சார வாகனம் வாங்க மானியமானது யார் யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுய தொழில் செய்பவர்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இதுக்கு முக்கியமாக நீங்கள் ஜிக் ரெஜிஸ்ட்ரேஷன் போர்டுன்னு சொல்லுவாங்க, அந்த போர்டில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். சப்போஸ் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணலை அப்படின்னாலும் இந்த லிங்க்கில் போயிட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்க முடியும். இதற்கு நீங்கள் T N U W W B dot T N dot G O V dot இன்கிற வெப்சைட்டில் போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். அதோடு சேர்த்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணலை அப்படின்னாலும் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அப்படி ரெஜிஸ்டர் பண்ணும்போது உங்களுக்கு மின்சார வாகனம் வாங்கும்போது அந்த அமௌண்ட்லேருந்து இருபதாயிரம் ரூபாய் வரை மானியமாக பெற்றுக்கொள்ள முடியும். இதற்கான டீட்டெயில்ஸ் லிங்க் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.